அன்பு நண்பர்களே, என்னுடைய பேர் ஆனந்தராகுல். நான் வந்து Tarot கார்டு எப்படி பார்க்கறதுங்கிறத கிளாஸ் எடுத்துகிட்ருக்கேன். என்னுடைய வெப்சைட் தமிழ் சித்திரச்சீட்டு இந்த யூடியூப் சேனல் வந்து பார்க்கறதுக்கு நன்றிகள். நாங்கள் நான் டெய்லி வீடியோ போடுறேன். அந்த வீடியோ தவறாமல் பார்க்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஆளுங்கிற பெல் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆளுங்க செலக்ட் பண்ணிக்கோங்க. அண்டு என்னுடைய டீட்டெயில்ஸ், ஃபோன் நம்பர் மற்றும் மற்ற வகுப்புகளுடைய டீட்டெயில்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. என்னுடைய website Tamil tarot online dot com. அந்த வெப்சைட் போய் பார்க்கலாம். அந்த வெப்சைட் போய் என்னுடைய நம்பர் பிடிச்சி கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ நம்ம இன்னைக்கு ரைடர் ஒயிட் கார்டில் நாணய சேவகன் அப்படிங்கிற கார்டை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது page of pentacles, page of coins, coins of page, page of coins அப்படிங்கிற கார்டை பற்றி பார்க்க போகிறோம். இதில் கீவேர்ட்ஸ் என்னென்னு பார்த்தி பார்த்தீங்கன்னா பண வாய்ப்புகள், மாணவ பருவம், செயல்திறன், உயர்வு, புதிய திட்டங்கள், பாரம்பரிய கல்வி. இந்த கார்டு வே மற்றபடி கீவேர்ட்ஸ் முடிஞ்சுது. கீவேர்ட்ஸ் திருப்பியும் சொல்கிறேன். பண வாய்ப்புகள், மாணவ பருவம், செயல்திறன், உயர்வு, புதிய திட்டங்கள், பாரம்பரிய கல்வி. ஸோ மற்ற ஃபுல் எக்ஸ்பிளனேஷன் கேட்டிங்கன்னா, ஒரு இளம் நபரின் பிரதிநிதித்துவம் பயன்படுத்தப்படுவது இந்த சித்திரத்தை குறிக்கிறது. கல்வி பயிற்சிகள் தேர்வுகளில் கல்வி பயிற்சிகள் தேர்வுகளில் வெற்றியுண்டாகும். செயல்களில் திட்டங்களில் புதிய திறன்களை பயன்படுத்தி வெற்றி பெறுவர். உயர்ந்த சிந்தனையும் ஆக்கத்திறனும் உள்ளவர். சொத்து, நிலம், வர்த்தகம், கல்வி, பதவி உயர்வு சம்பந்தமான ஒரு நல்ல செய்தி வரும். சமூகத்தில் தனக்கென ஒரு தனி செல்வாக்கை அடைவார்கள். திட்டமிட்ட காரியங்கள் செயல்களில் பொறுமையாக இருக்கவும், பிரச்சனைகளுக்கு தன் சுய அறிவை மட்டும் பயன்படுத்தவும். பணம் சம்பந்தமான வாய்ப்புகள் வரப்பெறும். ஒப்பந்த தொழில், காகித தொழில் லாபமாகும். சேமிப்புக்கு இது உகந்த நேரம் மற்றும் அதுவே எதிர்கால வாழ்விற்கு பெருந்துணை புரியும். எப்போதும் சமூகத்தையும் சுற்றுச்சூழலையும் சிந்திக்கும் இவர்கள் தன்னை பற்றியும் சிந்திக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை நேரத்திற்கு உண்ண வேண்டும். இதுதான் இந்த நாணய சேவகங்கிற page of pentacles or page of coins card குறிக்கிற இந்த கார்டுடைய முழு விளக்கம். இந்த வீடியோ வந்து பார்க்கறதுக்கு நன்றிகள். நீங்கள் வந்து என்னுடைய டீட்டெயில் வேணுன்னா டிஸ்கிரிப்ஷன்லேயோ அல்லது வெப்சைட்லேயோ வந்து பார்க்கலாம். ஸோ நாளைக்கு நம்ம நம்பர் கார்ட்ஸில் ரைடர் ஒயிட்டில் number cards one to ten இருக்கிற கார்ட்ஸில் வான்ஸு, கப்ஸு, ஸ்வாட்ஸு, காயின்ஸ், இதில் என்ன பத்து பத்து கார்டு, நாற்பது கார்டு, மிச்சம் நாற்பது கார்டு என்னங்கிறது அடுத்தடுத்து இதில் பார்க்கலாம். இடையில இந்த கார்டு இந்த கார்டுகள்லாம் போடும்போது இடையில சனி ஞாயிறு வந்தால் நம்ம ஆப்பிரிக்க பழங்குடியினர் கார்டு பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ வந்து பார்க்குறதுக்கு திரும்பவும் நன்றிகள். Thank you.